ரெண்டாயிரத்துலேருந்து இங்கே வாக்காளராக இருக்கார். அதனால் அவரோட ஓட்டர் ஐடி டீட்டெயில்ஸை இங்கே ஃபில் பண்ணணும்.
ம்.
பத்தொம்போது இருபது வயசானவங்களாம் இப்போ தான் போடுவாங்க.
இப்போ நாங்க இங்க போடுறோம். இப்போ இந்த
நான் நிறைய தப்பு பண்ணி வச்சு.
எங்கே போடுறீங்க?
பண்ணலாம். ஆனால் அழிக்கக்கூடாது. ஒயிட் மார்க்கரில் வச்சுட்டு.
அதுக்கு தான் உங்களுக்கு ரெண்டு காப்பி கொடுக்குறோம். ஒரு காப்பி உங்களோட அக்னாலஜ்மெண்ட்டு, இன்னொரு காப்பி எனக்கு உண்டான அக்னாலஜ்மெண்ட்டு.
ஆ ஆ. ஓ.
ஸோ இந்த மாதிரி நிறைய சிரமங்கள், குழப்பங்கள் இருக்கிறதுனால மக்களுக்கு இது மேலே ஒரு கன்ஃபியூஷன் ஒன்று இருக்குது. இது என்ன வெரிஃபிகேஷனா, இல்லை ஒரு மறைமுக ரீரெஜிஸ்ட்ரேஷனா, இல்லை இது வந்து ஒரு நியூ ரெஜிஸ்ட்ரேஷன் மாதிரியே தானா அப்படின்ற மாதிரி நிறைய கன்ஃபியூஷன் இருக்குது. அவங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். இந்த மாதிரி வீடு வீடாக போய் அந்த என்யூமரேஷன் ஃபார்ம் நம்ம ஃபில்லப் பண்ணி கொடுக்கும்போது அதுக்கான அக்னாலேஜ்மெண்ட்டை அந்த பிஎல்ஓ, அந்த ஆஃபீஸர்கிட்ட இருந்து நீங்கள் வாங்கிக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை நீங்கள் ஃபில்லப் பண்ணி நீங்கள் உங்கள் ஏரியாவில் இருக்கிற சம்மந்தப்பட்ட அந்த உங்கள் அலுவலகத்தில் நீங்கள் டைரெக்டாகவும் சப்மிட் பண்ணலாம், இல்லை நீங்கள் ஆன்லைன்லேயும் சப்மிட் பண்ணலாம். அப்படி ஆன்லைனில் நீங்கள் சப்மிட் பண்ணிங்கன்னா அதுக்கான ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஃபோனில் மெசேஜ் வரும், அதை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்ராடில் இருக்கிறவங்க கூட அந்த எஸ்ஐஆர் ஃபார்மை டவுன்லோட் பண்ணி நீங்கள் அதை ஃபில்லப் பண்ணி சப்மிட் பண்ணலாம். அதுக்கான அக்னாலேஜ்மெண்ட்டை வாங்கி வச்சுக்கோங்க.
இதில் வந்து ஆதார் கார்டு ப்ரூஃப்ஸு இந்த இதில் இதில் வந்து இப்போ விஷயம் என்னென்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரீசெண்டாக போடுறவங்க அந்த மாதிரி இருந்தாங்கனாக்கா மேலே மட்டும் ஃபில் பண்ணால் போதும் ஆதார் கார்டை பார்த்து.
ம். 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 ம்.
இவர் வந்து ரெண்டாயிரத்துலேருந்து போகிறேன்றார். அப்போ என்ன பண்ணணும், இவரோட ஆதார் கார்டில் இருக்கிற அடித்தம் திருத்தம் இல்லாமல் அந்த ஆதார் கார்டில் இருக்கிற ஸ்பெல்லிங்கோட இதில் எழுதிடணும்.
ம். ம்.
இந்த ரெண்டு பாக்ஸில் இதை டச் பண்ண வேணாம் அவர். இதில் வந்து அவரோட ஓட்டர் ஐடியில் இருக்க டீட்டெயில்ஸ் அப்படியே எழுத போகிறார்.
இது வந்து ஆதார் கார்டு டீட்டெயில்ஸ் மட்டும் கொடுத்தா போதும். அந்த ஆதார் நம்பரு, மொபைல் நம்பரு, அவருடைய பேர், சரிங்களா?
இது வந்து ஓட்ரு
இந்த கீழே இருக்கிற இங்கே இந்த இடங்கள்ல என்னது?
இங்கே வந்து ஏன் வரேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸில் வந்து அவர் வந்து ரெண்டாயிரத்துலேருந்து இங்கே வாக்காளராக இருக்கார்.
ம். ம்.
அதனால் அவரோட ஓட்டர் ஐடி டீட்டெயில்ஸை இங்கே ஃபில் பண்ணணும்.
ம்.
இப்போ இதே வந்து நான் இப்போ ரீசெண்டாக தான் இங்கே மாறி வந்திருக்கேன், நான் புது ஓட்டு போடுறேன்னா மேலே மட்டும் ஆதார் டீட்டெயில்ஸ் மட்டும் ஃபில் பண்ணால் போதும்.
ம். ம்.
இதை டச் பண்ண தேவையில்லை.
ம். ம்.
இங்கே வந்து சட்டமன்ற தொகுதி எண் இருபத்தி ஆறு வேளச்சேரி, பாகம் எண் வந்து செவன்ட்டி ஃபைவ், வரிசை நம்பர் அவர் எழுத தேவையில்ல, அவருக்கு தெரியாது, நான் பார்த்துக்கிறேன்.
ம். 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 ம்.
அவ்வளோதான். இங்கே வந்து சைன் பண்ணணும், அவ்வளோதான் விஷயம்.
ம். இப்போது மிஸ்டேக் ஆயிடுச்சுன்னு வச்சுங்க, இதில் ஏதோ ஒரு வார்த்தை ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆயிடுச்சுன்னா நம்ம அதை வந்து ஒயிட் மார்க்கரில் நம்ம பண்ணலாமா?
எதில்? சரி, ஓகே, பண்ணலாம், அதெல்லாம் ஒன்று. அதுக்கு தான் உங்களுக்கு ரெண்டு காப்பி கொடுக்குறோம்.
ஒயிட் மார்க்கரில் வச்சுட்டு.
ஒரு காப்பி உங்களோட அக்னாலஜ்மெண்ட்டு, இன்னொரு காப்பி எனக்கு உண்டான அக்னாலஜ்மெண்ட்டு.
ஆ ஆ. Okay okay.
இந்த ஒரு ரெண்டுத்தில் ஒன்று உங்ககிட்ட தான் இருக்க போகுது.
ம். நம்ம ச ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வச்சுக்கலாமா?
ஜெராக்ஸ்லாம் எடுக்கக்கூடாது, அது பண்ணவே கூடாது.
எடுக்கக்கூடாது. ஜெராக்ஸ்லாம் எடுக்கக்கூடாது. அவங்க கொடுத்த காப்பியில் நம்ம ஸ்பெல்லிங் மிஸ்டேக் முடிஞ்ச அளவுக்கு இல்லாமல் நம்ம எழுதணும்.
பண்ணுங்க, பொறுமையாக பண்ணுங்கள், அவசரம் கிடையாது.
ம். ஓகே ஓகே ஓகே.
அப்படி இல்லைன்னா கூட உங்களுக்கு இன்னொரு காப்பி சேஃப்டிக்காக தான் கொடுக்குறோம். நீங்கள் தப்பான காப்பி நீங்கள் கையில் வச்சுக்கோங்க.
சரி, ஓகே. சரி.
இப்போ புதுசா பண்றவங்களுக்கு மேல.